ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். என் பேர் பிரசன்னா. இன்றைக்கி நம்ம மாஸ்டர் பீஸ் பீக்கில் பார்க்க போகிற படம் தங்கலான். இந்த படத்தை பா ரஞ்சித் அவர் இயக்கியிருக்காரு. இந்த படத்தை இன்னைக்கு தியேட்டர்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. நான் பார்க்கும்போது படம் அமேசிங்காக இருந்தது. டெக்னிக்கலி செம்ம சவுண்டான மூவி. இந்த படத்தோட ஆக்சுவல் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் கிடையாதுங்க, ஜிவி பிரகாஷ் தான். அந்த அளவுக்கு ஜிவி பிரகாஷ் தூக்கி சாப்பிட்ருக்காரு. இன்றைக்கி நம்ம இந்த படத்தோட கதை என்ன அப்படின்றத பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்திலேயே தன்னுடைய சொந்த நிலத்திலேயே அடிமைகளாக வேலை செய்கிற ஒரு கூட்டம். அங்கே கூலியாக வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் அங்கே நம்ம விக்ரம், சியான் விக்ரம் அவருக்கு தனியாக ஒரு லேண்ட் இருக்குது. அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் இங்கேயே தான் நம்ம வாழ்ந்து இங்கேயே தான் நம்ம சம்பாரித்து நம்ம சாப்பிட்றது வந்து வயிற்றுக்குமே வரைக்கும் பத்த மாட்டாது, அது அப்படியே தான் நம்மளுக்கு லைஃப் போக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த டைமில் ஒரு பிரிட்டிஷ் துறை அந்த ஊருக்கு வராரு. அவர் தங்கத்தை தேடிட்டு இருக்காரு. அவர் தேடிட்டு இருக்க தங்கத்தோட லொக்கேஷனையும் தங்கத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு ஹெல்ப்பாக சியான் விக்ரம் போகிறாரு. அவர் அங்கே போய் அங்கே என்னென்ன நடக்க போகுது அப்படின்றது தான் கதை. அவர் எடுத்து கொடுத்தாரா தங்கத்தை? ஸ்பாய்லர்ஸ் ஆயிட். இந்த படத்தில் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்க அப்படின்றத மேக்கிங் எல்லாமே சூப்பராக தெரியுது. அந்த அளவுக்கு இந்த படத்தில் பயங்கர எஃபோர்ட்டாக போட்டிருக்காங்க. சீன் டு சீன்ஸ் நம்ம பார்க்கும் போதே புரிஞ்சிக்க முடியுது. படத்தோட முதல் கதாநாயகன் வந்து ஜிவி பிரகாஷ் நான் சொல்லியிருந்தேன். அது ஏன் சொன்னார் அப்படின்னா, மினிக் மினிக் சாங்காக இருக்கட்டும், கிழக்கு வெ வெளுத்த இல ஒரு சாங், தங்கலான் சாங்காக இருக்குது, இந்த எல்லா சாங்கையும் டெஃபினட்டாக வேறு லெவலில் ஒரு வைப்பாக பண்ணியிருக்காரு. தேட்டரில் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோருமே தேவையான இடங்களில் அந்த காட்சியை மொழி எந்த அளவுக்கு எலிவேட் பண்ணுமோ அந்த அளவுக்கு சூப்பராக பேக்ரவுண்ட் மியூசிக்கில் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி ஒரு படம் எனக்கு ஞாபகம். கிஷோர்குமாரோட சினிமாட்டோகிராஃபி சூப்பராக இருந்தது. அங்கே ஒரு பொட்டல் காட்டில் ஒரு வெறும் மலைகளும் பொட்டல் காடாக தான் இருக்குது. அந்த இடத்த எந்த அளவுக்கு எலிவேட் பண்ணி நம்ம பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு சூப்பராக காட்ட முடியும், அந்த லைஃபோட ஓட்டம் எப்படி இருக்குன்றதை அவ்வளோ சூப்பராக அந்த சினிமாட்டோகிராஃபி மூலியமாக ஒரு சீன்ஸுக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காரு. அந்த D I colour grading colour grading எல்லாம் பண்ணதெல்லாம் அமேசிங்காக இருந்தது. ஆடியன்ஸ்க்கு ஒரு மூடை செட் செட் பண்ணுறதுக்கு இந்த சினிமாட்டோகிராஃபி சூப்பராக இருந்தது. ஸோ இது போக இந்த படத்தோட காஸ்டியூம் டிசைனாக இருக்கட்டும், ஸோ மேக்கப் டீமாக இருக்கட்டும், அவங்களுக்கும் நிச்சயமாக பாராட்டுக்கள். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒருத்தருமே மாற்றி வச்சுருக்காங்க. ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், அவங்க போகிற ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸுனா வெறும் கோமணம் தான் கட்டி இருந்தாங்க. இதெல்லாம் போக பர்ஃபார்மன்ஸ்னு எடுத்திங்கன்னா நம்ம சியான் விக்ரம சொல்லவே வேணாங்க. அவர் ஒரு நடிப்பின் ராட்சசன் அப்படின்னு சொல் நமக்கே தெரியும் ஆல்ரெடி. அவரோட மேக்கப்பை எந்த அளவுக்கு ஒரு சிறப்பு, எந்த அளவுக்கு சிரமப்பட்டு அவர் பண்ணியிருக்காருன்றது, அவரோட ஃபிசிக் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காருன்றதை ஃபுல்லாக பேர் பாடியில் தான் வர்றாரு. ஒரு ஒரு ஒன் ஹவர் பேர் பாடியில் தான் வருவார்.
ஒரு சீனில் அவரோட நடிப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் கிட்ட பார்வதி அவங்ககிட்ட சொல்லுவார், நான் நூறு பெத்து த பெத்து தரியா, நான் நூறு ட்ரெஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த வசனமோ அவர் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போடும் பொழுது அதை பேச ஒரு டயலாக் இருக்கும். அந்த சீன் அந்த சீன்ஸ்லாம் அமேசிங்காக பண்ணியிருப்பார். முதல் தடவையாக ரவி அந்த ரெக்கை சட்டை அவங்க போடும்போது எந்த அளவுக்கு அவங்க எக்ஸைட் ஆகுறாங்க அந்த மக்கள் அப்படின்ற விஷயத்தை வெளியே கொண்டு வந்த அந்த சீன் வந்து சூப்பராக இருந்தது. அது ஒரு கட்டத்தில் வந்து பார்வதி வந்து அவங்க பையனை காப்பாற்றுறதுக்காக காலில் வந்து அழுவாங்க, அப்போ அடி வாங்குவாங்க. அந்த சீன்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்ததுங்க. நான் அவங்கள உள்ளொழுக்கு படத்தில் பார்க்கும்போது வேறு மாதிரி பார்த்தேன் பார்வதியை. இந்த படத்தில் அப்படியே கம்ப்ளீட்டாக வேறு. இது மேபி இந்த படம் வந்து ரொம்ப ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடிச்சிருப்பாங்க. அப்போது சூப்பராக இருந்தது. ஒரு சீனில் வந்து அந்த வில்லியாக வர அந்த ஆரத்தி அவங்க கத்துற அந்த சீன் ஒரு சீன் வரும். அவங்க கத்தும் போது பக்கத்தில் இருக்க எல்லாம் அந்த இடத்துல இருக்கவங்க எல்லாமே அப்படியே ஒரு சட்டை பேண்ட் தான் கிழிகிற மாதிரி நான் காட்டியிருப்பாங்க. இது குங்ஃபு ஹசில் படம் தான் எனக்கு ஞாபகம் வந்து இந்த சீனை பார்க்கும்போது. ஆரத்தி கேரக்டரில் அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. டேனியல்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருப்பார், அந்த ஒரு பிரிட்டிஷராக ஒருவர், அவரும் சூப்பராக நடிச்சிருக்காரு. பசுபதி எஸ்பெஷலி சூப்பராக பண்ணியிருக்காரு இந்த படத்தில். டெக்னிக்கலி இந்த படம் செம சவுண்டான படம் தாங்க. மிகப்பெரிய எஃபோர்ட் போட்டிருக்காங்க இந்த படத்துக்காக. அதனால பார்க்கும்போது ஸ்க்ரீனில் தெரியுது. இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் எந்த அளவுக்கு வெகுண்டு எழுகிறாங்க அப்படின்றத வழக்கமான பாணியில தான் ஒரு கதையை பாரஞ்சித் அவருக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. என்ன ஒன்று, ஒரு அப்பகலிப்டோ படம் மாதிரி திங்க் பண்ணி அவர் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆக மீன் ஆகலைன்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆச்சு. ஸோ மேக்கிங்கும் டெக்னிக்கலும் சூப்பராக இருந்தது. பட் கிராஃபிக்ஸ் டீம் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லலாம். கிராஃபிக்ஸ்லாம் அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. முக்கியமாக அந்த படத்தில் ரைட்டிங் பிரச்சனைங்க. இந்த எப்படின்னா ஒரு சில விஷயம்னா ஆடியோ மட்டும் வருது, விஷுவல்ஸ் வந்து வேறு வேறு வருது. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. இந்த படத்தில் வந்து ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு எரும எரும மாடு வருது, திடீர்னு பார்த்தா ஒரு கருப்பு சி கருஞ்சிறுத்தை வருது. அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா அது, அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி லிங்கே ஆக மாட்டேது. எனக்கு வந்து பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, திடீர்னு வருது, அதை திடீர்னு அட்டாக் பண்ணுது, அட்டாக் பண்ணு அடி அட்டாக் ஆனவன் கீழே விழுறான், திருப்பி அவனே எழுந்துக்கிறான், திருப்பி அட்டாக், ஒரு பெரிய சண்டை நடக்குது. எடிட்டிங்கில் எங்கெங்கேயோ சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. ஒருவேளை எனக்கு அப்படி புரிஞ்சுதோ மற்றவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுதோ அப்படின்றது எனக்கு தெரியலைங்க. ஆனால் அப்படி எனக்கு பார்க்கும்போது அப்படியே பேச தெரிஞ்சது. சிஜியில் அந்த கருஞ்சிறுத்தை சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா மாளவிகா மோகன் இந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு எனக்கு சத்தியமாக ஒர்க் அவுட் ஆகலைங்க. அது எப்படி அது அந்த அந்த அவங்க அந்த அந்த ஆரத்தி கேரக்டர் வந்து அவருக்கு மட்டும் ஹீரோவுக்கு மட்டும் தெரியுது அப்படின்ற போதே ஒரு எனக்கு ஒரு பிசுறு தட்டிச்சு. அது கடைசியில் கிளைமேக்ஸில் ரிவீல் பண்ணுறாங்க. பட் ஆனால் அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் படம் அமேசிங்காக இருந்தது, சூப்பராக இருந்தது, ஒர்த் வாட்சிங் இன் தியேட்டர்ஸ்.
ஓடிடி வந்து சீக்கிரமாக நெட்ஃப்ளிக்ஸில் வந்துடும், நீங்கள் பார்த்துடலாம். அதுக்கு ஒரு அறுபத்தஞ்சு நாளோ அறுபத்தி மூணு நாளுக்கு அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸில் வரும். இது எல்லாமே போக இந்த படத்தில் ரெண்டு பிரிட்டிஷ்காரங்க ரெண்டு இங்கிலீஷ்காரங்க சேர்ந்து பேசும்போது அவங்க பேசுகிற வசனங்கள் எல்லாத்தையுமே தமிழில் ட்ரான்ஸ்லேட் மீன் டப்பிங் பண்ணுறாங்க படம் ஓடும்பொழுது. ஆனால் அதில் துரை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுவார், அவர் அவர் ஒருத்தர் பேசுவார். அந்த அடிமை கூ அடிமைப்பட்ட கூட்டத்துக்கு கீழே அந்த பிரிட்டிஷர் பேசுகிறத டிரான்ஸ்லேட் பண்ணுவார். இன்னொரு கதாபாத்திரம் அது பேசும்போது அவங்க தவறாக மேனிப்புலேட் பண்ணி தான் சொல்லுவாங்க. அந்த சீனில் உடனே வந்து விக்ரம் வந்து அவர் பேசின இங்கிலீஷை வந்து கரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணுவார். அதாவது எப்படின்னா, அதை துரை வந்து அப்படி தப்பு தப்பாக சொல்ல கரெக்டாக தான் சொல்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்கிறாரு. அது எப்படி அவருக்கு தெரிஞ்சது? ஸோ ரொம்ப நாளாக ஒரு ஒரு ஆறு மாதம் இருந்த மாதிரி காட்டுறாங்க. எப்படி காட்டுறாங்கன்னா, அவர் குழந்தை அங்கே விட்டு வராரு. அந்த குழந்தைய திருப்பி அவர் போய் பார்க்கும்போது குழந்தை பெருசாகிடுது. டெக்னிக்கலி செம சவுண்டான படம் தான், அதை மறுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் வீக்கான ரைட்டிங்காலையும் எங்கேயுமே எடிட்டிங்கில் சின்ன சின்ன எரர்ஸ் இருக்காத, நம்ம எதிர்பார்த்தது இந்த படத்தில் கிடைக்காதனால ஒரு சுமாரான படமாக தான் போச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அடல் கண்டை பொறுத்தவரைக்கும் இந்த பட இந்த படத்தில் எதுவுமே அந்தளவுக்கு இல்லை. பட்டு ஆனால் கத்தி குத்துக்கள், அந்த கத்தில் வயி வயிற்றை கிழிச்சோன்னே ஒரு பெரிய ரத்தம் அப்படியே டேங்கர் லாரிலேருந்து திறந்து விட்டாப்ப வந்து பார்த்தீங்களா, அந்த சீன்லாம் பார்த்திங்கும் போது ரொம்ப என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. குழந்தைகளுக்கு இந்த படங்கள்லாம் தேவையே கிடையாது. அதாவது ரொம்ப குழந்தைங்களுக்கு இந்த படம் தேவை கிடையாது. ஏன்னா அந்த ரத்தம் சீன்லாம் பயங்கரமாக இருக்குது. சரி, ஓகே, இதே மாதிரி மாஸ்டர் பீஸ் பிக்கில் இன்னொரு படத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பிரசன்னா. பாபாய். முதல்ல இந்த விட விமர்சனம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.